Hi friends, welcome back to Judy's lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். அண்ட் இது வந்து ஒரு சின்ன ஒரு vlog தான், ரொம்ப பெருசாக ஒன்றும் இருக்காது. கோயிலில் தான் நான் இப்போ இருக்கேன். என்னடா இது வீட்டில் இல்லாமல் எங்கேயோ வந்து நின்றுட்டுருக்கேன்னு பார்க்காதீங்க. கோயிலில் வந்துட்டு பொங்கல் வைக்கலாம்னு சொல்லிட்டு போயிருந்தோம், நானும் என்னோடய மாமியாரும் தான். ஆக்சுவலாக இது வந்து எங்கள் ஏரியா உள்ள இருக்கிற கோயில் இது. எல்லையம்மன், ஊரோட எல்லையம்மன்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வேம்புலி அம்மன் அது ஆக்சுவலாக அந்த அம்மனோட பேர். ஸோ அங்கே வந்துட்டு பொங்கல் வைக்கிறது வந்துட்டு மாமியார் வந்து வருஷம் வருஷம் வைப்பாங்க. ஸோ இந்த தடவை நானும் வந்து கூட சேர்ந்து வைக்கணும் அப்படின்றது வந்து வேண்டுதல் பெரிய நாத்தனாருக்கு. ஸோ அதனால் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேருமே வந்து அங்கே போயிட்டு பண்ணிகிட்ருக்கோம் அதை. ஸோ உள்ளே போயிட்டு நான் வந்துட்டு அந்த அரிசி பருப்புலாம் வந்து ரெண்டு பாத்திரன்றனால மாமியாரது ஒன்று, என்னோடது ஒன்று. எனக்கு அதெல்லாம் சரியாக வந்து என் பொண்ணு கை காமிச்சிட்ருக்குது பாருங்கள், மாமியாரும் மருமகளும்ட்டு கிண்டல் பண்ணிகிட்ருக்கா, வேறு ஒன்றும் கிடையாது. நாங்கள் ரெண்டு பேருமே வந்துட்டு அவங்க ஆஸ் யூஷுவல் வந்து அந்த இது எடுத்துகிட்டு வந்துட்டாங்க மாமியார் அந்த அடுப்பு. எனக்கு வந்து அதெல்லாம் இல்லை, ஏன்னா எனக்கு அது நான் ஏற்கனவே லாஸ்ட்டு ஒரு இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன் vlogல, நாங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போன இதுலேயே எனக்கு அதெல்லாம் வந்து வராது. இதெல்லாம் வந்து இந்த மாதிரி வச்சு பொங்கல் வைக்கிறதுலாம் வந்து வராது. வீட்டில் நம்ம கேஸ் ஸ்டவ்னா டக்கு டக்கு டக்குன்னு செஞ்சுருவேன். இதெல்லாம் எனக்கு பழக்கமும் இல்லை, வரவும் வராது எனக்கு. அதனால் எப்போவுமே மாமியார் தான் வைப்பாங்க. இதோட நான் வைக்கிறனாலே எனக்கு ஒரே பதட்டமாக இருந்தது. அதனால் ஓகே அவங்க வந்து நான் கூட நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் வந்து மோஸ்ட்லி எல்லாம் பண்ணாங்க. நான் கொஞ்சம் தொட்டு வைக்கிறது அந்த மேல் வேலை மட்டும் எப்பவும் போல் <laughs> பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அவங்களுக்கு வந்துட்டு அந்த இது எடுத்து வச்சுட்டாங்க. நான் முன்னாடியே வந்துட்டு கொஞ்சம் கல்லுலாம் வந்து கோயிலே இருந்தது. ஸோ அதெல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு ரெடியாக வந்து எடுத்து வச்சாச்சு. நான் அதெல்லாம் வாஷ் பண்ணிட்டு குங்கும மஞ்சள்லாம் வந்து அந்த ரெண்டு பாத்திரத்துக்கும் வச்சுட்டேன். அவங்க வந்து அந்த இடத்த பெருக்கிட்டு கோலம்லாம் வந்து போட்டுட்டு மாமியார் வந்துட்டு ரெடி பண்ணிட்டாங்க எல்லாமே. ஸோ இப்போ வந்துட்டு அந்த பாத்திரம்லாம் வைக்கிறதுக்காக கற்பூரம் போடுறதுக்காக இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் அந்த இதுவெலாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அது பேர் என்ன, அது எனக்கு பேர் தெரியல. அது மாட்டோட சாணத்தில் வந்து ட்ரை ஆகி அது பேர் டக்குன்னு வரமாட்டேங்குது எனக்கு. அது வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ இந்த தடவை அதையும் வந்துட்டு நான் உடச்சி கொடுத்துட்டேன். ரெண்டு ஸ்டவ்லேயுமே வந்துட்டு போட்டாங்க. அப்புறம் குச்சியுமே வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க, அதுவுமே வந்து உடச்சி கொடுத்துட்டேன். அதெல்லாமே வந்து போட்டுட்டு அவங்க வந்து எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ நான் கொஞ்சம் கொஞ்சம் கூட வந்துட்டு ஹெல்ப் பண்ணிகிட்டே அப்படியே வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா நம்மளுக்கு தனியாக வந்து பண்ண வராது, அது ஒரு மாதிரி அப்படியே பதட்டமாகிடும் நம்மளுக்கு. ஏன்னா தெரியாத ஒன்று புதுசாக செய்யும் போது ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான். ஸோ இப்போது அடுப்பும் பாருங்கள் நல்லா ரெண்டுமே வந்துட்டு எரிய ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதனால் பாத்திரத்தை எடுத்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தான் கொடுத்துட்டு, அதை பாருங்கள், அதை வைக்கிறது கூட எனக்கு சரியாக தெரியல, எங்கேயோ வந்து வைக்கிறேன், அது வந்து விழுந்துரும்ல, அது சரியாக தெரியாமல் வச்சுட்டேன். அப்புறமா மாமியார் தள்ளி வந்து வச்சாங்க. அந்த அளவுக்கு நம்மளுக்கு அதெல்லாம் வந்து பழக்கம் இல்லைல்ல, அதனால் புதுசுன்றனால கொஞ்சம் அப்படி தான் இருக்குது. கத்துக்குட்டின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் வந்திருக்கு. அப்புறம் ரெண்டுமே வந்து வச்சாச்சு. ஆனால் நல்லபடியாக வந்து அன்றைக்கி பொங்கல் வச்சு, அதாவது ஆடி மூணாவது வாரமும் என்னமோ தான் வச்சேன் நான். இது கொஞ்சம் லேட்டாக வந்து போடுறேன். இப்போயே பாருங்கள் கண்ணிலலாம் தண்ணி வர ஆரம்பிச்சிச்சு, பொங்கிடுச்சு. ஆக்சுவலாக என்னோடது வந்து பொங்கிடுச்சு, இன்னும் மாமியார் வந்து அந்தளவுக்கு இன்னும் பொங்க ஆரம்பிக்கல. ஆனால் ரெடியானது பார்த்தீங்கன்னா மாமியார் ரெடி ஆகிடுச்சு சீக்கிரமாக, எந்த வந்து லேட்டாக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி தான் வந்துருந்தது.
எழுந்து வந்துட்டு கொஞ்சம் லேட்டாக வந்து ப்ரிப்பேர் ஆன மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்தேன், முடியல. பார்த்தேன் உக்காந்துட்டேன் கீழே. எனக்கு அதாவது என்ன சொல்கிறது, சாஞ்சு உக்காந்தா தான் உட்கார முடியும். கீழே உக்காந்தா கூட சரி, பேக் பெயின் வந்து இருக்கிறனால பேக் பெயின் ஜாஸ்தியாக வந்துடும். ரொம்ப நேரம் கீழே வந்துட்டு இப்படியே வந்துட்டு ஒரு மாதிரி குனிஞ்சு உக்காடுறது அந்த மாதிரிலாம் வந்து என்னால் இருக்க முடியாது. அதனால் ரொம்ப கஷ்டம். அதுக்காக நான் வந்து மோஸ்ட்லி சரி நின்றுட்டே இருக்கலான்ட்டு நின்றுட்டே இருந்தேன். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே முடியல என்னால். சரி கீழே உக்காந்தாச்சு. சரி அங்கேயே டீ வந்துட்டு கடையில் தான் வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தோம். அன்றைக்கி வந்து மாமியார் வந்து ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு வரல. ஏன்னா எப்போ எடுத்துகிட்டு பார்த்தாலும் நம்ம வீட்டில் போய் தான் குடிக்கிறோம். அதுக்கு வந்து நம்ம இங்கே வந்து இங்கேயே வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு இங்கே பக்கத்தில் வந்துட்டு அது நம்ம ஏரியா தான் இல்லையா, ஸோ அங்கே பசங்க வந்து அனுப்பிச்சு நாங்கள் வந்து வாங்கி குடிச்சிட்டோம். பையன்லாம் வந்து உள்ளே உட்காந்துட்ருக்கான். என் பையன், என் ஹஸ்பண்டு எல்லாருமே வந்து உள்ளே உட்காந்துட்டு இருக்காங்க. மாமனார் மட்டும் இன்னும் வரல. அவர் வந்து நீ ரெடி பண்ணி ப்ரிப்பேர் பண்ண, நான் அப்புறமா வரேன் அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. ஸோ நாங்கள் வந்துட்டு பண்ணிகிட்டு இருந்தோம். பொண்ணு வந்து ஆஸ் யூஷுவல் அந்த அம்மா தான் வந்து கேமராமேனு, அந்த அம்மா தான் வந்து வீடியோ வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் வந்துட்டு கொஞ்சம் வெந்துடுச்சு எல்லாமே. வெல்லம் வந்துட்டு போட்டுட்ருக்காங்க. அவங்களே வந்துட்டு மோஸ்ட்லி எல்லாமே வந்துட்டு அவங்களே வந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ப்ரிப்பேர் பண்ணி எல்லாமே வந்துட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு, நீ நானே எடுத்துகிட்டு வரேன், நீ எதுவும் எடுத்துகிட்டு வராத, நீ வெறும் பாத்திரம் மட்டும் எடுத்துகிட்டு வா போதும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால் எனக்கு வந்து வேலை ஈஸியாகிடுச்சு. இல்லைன்னா நானே வந்து இது எல்லாமே எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்கும். பட் அவங்க வந்து எல்லாமே அவங்களே வந்து லாஸ்ட் டைம் குலதெய்வம் கோயிலுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாங்களோ அந்த மாதிரி பெஸ்ட்டாக வந்துட்டு அவங்களே வந்து ப்ரிப்பேர் பண்ணி எல்லாமே எடுத்து, நம்ம இதே எடுத்து வச்சோன்னா தெரியாது இல்லையா, எதனா ஒன்று கண்டிப்பாக மிஸ் பண்ணியிருப்பேன் நான். அவங்களா அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லையா, ஸோ அதனால் அவங்க நிறைய வாட்டி வச்சுருக்கனால எல்லாமே வந்துட்டு அவங்க அழகாக வந்து ஒன்று கூட விடாமல் அழகாக வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. எதுவுமே வந்து நாங்கள் வெளியே வாங்காதபடி. ஸோ அங்கே லாஸ்ட்டாக முடிய போகிறதுனால என்னை விட்டுட்டு அவங்க வந்து உள்ளே வந்து தட்டு வரிசை வைக்கிறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ புடவை, அப்புறம் தேங்காய், பழம், பூ எல்லாமே வந்துட்டு வைக்கணும் இல்லையா, வளையல் அந்த மாதிரி எல்லாமே வந்துட்டு தட்டில் வச்சு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ரெண்டு பேருக்கும் ரெண்டு ரெண்டு சாரீ வந்து கொடுத்துருந்தோம். அவங்களோட சார்பாக ஒரு சாரீ, என்னோட சார்பாக வந்துட்டு ஒரு சாரீ. ஸோ எல்லாமே வந்து ப்ரிப்பேர் பண்ணி மாமனாரும் கரெக்டாக நாங்கள் முடிக்க போகிறோம், முடிக்கிற ஸ்டேஜில் வந்துட்டு கரெக்டாக வந்துட்டு மாமனார் வந்துட்டார். ஸோ அவரும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தார். ஸோ பொங்கல் ஆல்மோஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு அவங்களது எடுத்துகிட்டு போய் உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து என்னோடதும் வந்துட்டு எடுத்துகிட்டு போய் உள்ளே வச்சு நல்லபடியாக வந்து சூப்பராக வந்து அன்றைக்கி சாமியும் கும்பிட்டாச்சு. திருப்தியாக வந்து நிம்மதியாக வந்து கும்பிட்ட மாதிரி இருந்தது. ஒரு மாதிரி ரிலாக்ஸாக வந்துட்டு பண்ண மாதிரி இருந்தது. சீக்கிரமாக வந்து கொஞ்சம் வெளிச்சத்தோடவே போயிட்டோம் நாங்கள். போயிட்டு அங்கே உள்ளெல்லாம் வந்து சாமியெல்லாம் பார்த்துட்டு அண்ட் வெளியே வந்து ஃபுல்லாக சுற்றி சாமி கும்பிடணும்ல, அதனால் வெளியே வந்து ஒவ்வொரு சாமிக்கும் ஒவ்வொரு கற்பூரம் வச்சுட்டே அப்படியே போகிறோம் லைனாக நாங்கள். என் பின்னாடியே வந்து ஹஸ்பண்டு அண்ட் பொண்ணும் வந்துட்டு பின்னாடியே வந்து வந்துட்டு இருந்தாங்க. பையன் வந்து அங்கே ஃப்ரெண்ட்லேயே உட்காந்துட்டா, மாமனாரும் ஃப்ரெண்ட்லேயே தான் இருந்தார். ஸோ அப்படியே வந்துட்டு வச்சிட்ருக்கேன். ஸோ வீடியோ பாருங்கள், ரெகுலராக வந்து பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணால் தான் வந்துட்டு நம்மளால் வந்துட்டு அடுத்தடுத்து வீடியோ போட முடியும். நீங்கள் என்ன மாதிரி வீடியோ கேட்குறீங்கன்னு எனக்கு தெரிஞ்சால் கூட நான் அது மாதிரி வந்துட்டு நான் கண்டிப்பாக வந்துட்டு ஷுவராக ட்ரை பண்ணுவேன். ஸோ கண்டிப்பாக அதுக்காக வந்து நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக பார்த்துட்டு நீங்கள் வந்துட்டு நிறைய வந்துட்டு லைக் கொடுங்க, நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள் எனக்காக, ஓகேங்களா? ஸோ அதுதான் இப்போ நல்லபடியாக சாமியும் கும்பிட்டாச்சு. பின்னாடி என் ஹஸ்பண்ட் கிண்டல் பண்ணிட்டு இருக்காரு. வேறு ஒன்றும் இல்லைங்க, நாங்கள் ரெண்டு பேரும் சிரிச்சிட்டே தான் போவோம் பாருங்கள் சாமி கும்பிடும் போது கூட. அதுதான் நாங்கள் தானாக சிரிக்கலை, அந்த சுத்தும் போது கூட நாங்கள் வந்து சிரிச்சிட்டே தான் வந்திருப்போம். அவர் பின்னாடி கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு எங்கள் ரெண்டு பேரையுமே, வேறு ஒன்றும் கிடையாது.
அப்புறம் நானும் பொண்ணு நல்லபடியாக வந்து சாமியை கும்பிட்டுட்டு முடிச்சிட்டோம். இது வந்து ஒரு சின்ன ஒரு vlog தான், பெருசாக ஒன்றும் இருக்காது. இன்றைக்கி பொங்கல் வச்சது காமிப்பேன். அண்ட் அடுத்தது வந்துட்டு ஒரு திருவிழா, அது வந்துட்டு பக்கத்துலேயே வந்துட்டு வரும். அது வந்து ஆக்சுவலாக அந்த எந்த திருவிழானா அது வந்து எங்கள் ஏரியா திருவிழா கிடையாது. இது வந்து ஆக்சுவலாக வந்துட்டு இந்த கோயில் வந்து ஹஸ்பண்ட் வந்து பிறந்து வளர்ந்த ஊர், அந்த ஏரியாவில் இருக்கிற கோயில் இது. ஆனால் இப்போ நான் அங்கே கிடையாது வீடு, நான் அங்கேருந்து வேறு இடத்துல ஏரியாவில் இருக்கேன். ஸோ இப்போ நான் ப்ரெசென்ட்டாக இருக்கிற ஏரியாவில் பக்கத்தில் வந்து திருவிழா நடந்தது. ஸோ அதாவது இந்த வட்டாரம், அதாவது மாதவரம், பெரம்பூர், புரசைவாக்கம் அந்த சைடு இருக்கவங்களுக்கு கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பெரம்பூரில் மூலக்கடையில் வந்துட்டு லட்சுமி அம்மன் சொல்லிட்டு ஒரு கோயில் இருக்குது. அது வந்து ரொம்ப ஃபேமஸான கோயில். அது எத்தனை பேருக்கு தெரியும்னு வந்து சொல்லுங்கள். அங்கே வந்து பயங்கரமாக வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. அந்த திருவிழா வந்து அவ்வளோ கிராண்டாக கிராண்டாக நடக்கும். கிட்டத்தட்ட பயங்கரமாக ஜனம் இருக்கும், ரொம்ப இருக்கும். அதோ இதுதான் நான் சொன்னது. ஸோ எதிர்க்க பாருங்க, வராரு பாருங்க, ஹாய் சொன்னார்ல. இப்போ அவர் வந்து எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்டு, அவர் தான் வந்து ஹாய் சொல்லிட்டு வந்து போகிறாரு எதிர்க்க. ஸோ இப்போ தான் நாங்கள் வந்து உள்ளே என்ட்ரு ஆகிறோம். என்ட்ரு ஆன உடனே மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. நான் அதெல்லாம் ஓரமாக வந்து பஸ் ஸ்டாண்ட் கிட்ட ஒதுங்கணும். சரியா தெரியுதா என்னன்னு தெரியல உங்களுக்கு, லேசாக வந்து தூறல் போட ஆரம்பிச்சிருச்சு. சரி அப்பயும் வந்து நம்ம இது பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு திரும்பவும் இறங்கி வந்து நடக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்பயும் ஜனங்க நடந்துட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு தான் போகிறாங்க. கொஞ்சம் தூரம் தான் நடந்தோம், திரும்பவும் மழை ஆரம்பிச்சிச்சு. செகண்ட் டைம் ஆரம்பிக்கும் போது நல்ல ஜோர் மழை, அப்படியே பயங்கரமாக வந்து பாதியை நனைய ஆரம்பிச்சிட்டோம். அது பாருங்க நிறைய கடைலாம் வந்து பாருங்க மூடியே வந்து வச்சுட்டாங்க. ஏன்னா அவங்க திங்ஸ் எல்லாம் வந்து வேஸ்ட்டாக போகல. அந்த கலர் கலர் ஐஸ்கிரீம் வந்து வித்துட்டு இருக்காங்க பாருங்க. லாஸ்ட் டைம் கூட நான் காமிச்சிருப்பேன் இந்த விளாகு. இது பாருங்க, போய் நின்றுட்டோம். ஒரு ஓரத்தில் போயிட்டு ஒரு கடை வாசலில் போயிட்டு உள்ளே போய் நின்றுட்டாங்க நிறைய ஜனங்க. ஃபுல்லாக நனைஞ்சு தொப்பையாக வந்து ஆயிட்டோம். இது வந்து என் பொண்ணோட ஃப்ரெண்டு, அதாவது ஆக்சுவலாக நெய்பர் மாதிரி பழைய வீட்டில் வந்து பக்கத்தில் இருந்தாங்க. ஃப்ரெண்டுன்றதை விட ஒரு ஃபேமிலி அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அவங்க வந்து ரொம்ப க்ளோஸ் ஆகிடுச்சுங்க பசங்க எங்ககிட்ட. அவங்க அம்மாவுமே சரி ரொம்ப க்ளோஸாக வந்து எங்ககிட்ட பேசுவாங்க. பக்கத்து பக்கத்து வீடுன்னு கிடையாது, அவ்வளோ க்ளோஸாக வந்து இருப்போம். அந்த அளவுக்கு ரொம்ப வந்து பேசுறது ஜாலியாக வந்துருக்கோம். பட் இப்போ அங்கே இல்லை, நான் கொஞ்சம் தள்ளி வந்துட்டேன் இல்லையா, வீடு வந்து ஷிஃப்ட் பண்ணிட்டனால டச்சில் தான் இருக்கும். ஃபோன் பேசுறதோ இல்லை இந்த மாதிரி வெளியெல்லாம் பார்த்தோன்னா வந்து பேசிப்போம். இந்த இடம் நிறைய பேர் தெரியுதுமா சொல்லுங்கள். மூலக்கடையில் இருக்கிறவங்களும் தெரியும். மெயினான ஒரு தேட்டர் வந்து அங்கே இடிச்சிட்டாங்க. அந்த தேட்டர் தான் அது, பிருந்தா தேட்டர், வேறு எதுவும் கிடையாது. அண்ட் இந்த இது வந்துட்டு அந்த கண்ணில் போட்டு பார்ப்பாங்களா, அது என்ன சொல்லுவாங்க அது தெரியல எனக்கு. அந்த இது வந்துட்டு பாருங்கள், ரோட்டில் கூட வந்து அதை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபஸ்ட்லாம் மாலில் தான் இருக்கும், இப்போ ரோட்லேயே வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ திரும்பவும் அந்த பசங்களை பாய் சொல்லிட்டு போயிட்டோம். திரும்பவும் நாங்கள் திரும்ப வரும்போது பசங்க அங்கே தான் நின்றுட்டு இருந்தாளுங்க. சரி அவங்க கூட திரும்பவும் பேசிட்டு அவங்க வந்து அந்த ஸ்ப்ரிங் ரோல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் என் பையன் போயிட்டு அவங்ககிட்ட வந்து பாதி ஷேர் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தான். ஸோ அந்தளவுக்கு அவங்க ரொம்ப சின்னதுலேருந்தே ரொம்ப க்ளோஸ் பசங்க ரெண்டு பேருமே. அதான் நான் வந்து இந்த ஏரியாவுக்கு வந்ததுக்கப்புறமா அவங்க கூட பக்கத்து வீட்டில் வந்ததுக்கப்புறம் ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டாங்க. என் பசங்களும் சரி அவங்களும் சரி அந்த அளவுக்கு. ஸோ அதனால் அவங்க வந்து ஷேர் பண்ணி அதை சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் பையன் ஐஸ்கிரீம் கேட்டாலும் வாங்கி கொடுத்துட்டு திரும்ப அகைன் இந்த பக்கமாக ஒரு ரவுண்டு வந்து அடிச்சுட்டு, நான் பெருசாக எதுவும் வாங்கலை, பசங்களுக்கு சாப்பிட்றதுக்கு மட்டும் தான் வந்து நான் செலவு பண்ணேன், சும்மா தேவையில்லாமல் வாங்க வேணாம்னு சொல்லிட்டு. ஸோ கேம்ஸுமே வந்துட்டு நிறைய போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி ராட்டினம், அந்த பபுள்ஸ் வந்துட்டு குதிக்கிறது, ஜம்ப் பண்ணுறது, அதெல்லாம் வந்து போட்டிருந்தாங்க. இங்கே வந்து அந்த ஊர்வலம் போகிறதுக்கு ரெடியாக அந்த என்ன சொல்லுவாங்க வேல்லாம் வந்து குத்திட்டு நிறைய வேல்லாம் குத்துவாங்க பாருங்கள். அந்த மாதிரிலாம் வந்து வச்சுட்டு ரெண்டு பேர் வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க மூலையில். ஆரம்பிக்கல, பட் ஊர்வலம் வந்து இன்னும் ஆரம்பிக்கல.
தேர் கிளம்பும் போது தான் கூட வந்து இவங்கெல்லாம் போவாங்க பின்னாடியே. ஸோ இன்னும் தேர் வந்து கிளம்பலை, இனிமேல் தான் வந்து கிளம்பும். நாங்கள் வந்து சுற்றி, அதாவது அது கிட்டத்தட்ட ஒரு 3-4 ஸ்ட்ரீட் வந்து ஃபுல்லாக சுற்றி கடைங்க போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக இந்த பாத்திரங்க, மண் பாத்திரங்க, அதை பாருங்கள், இந்த மாதிரி ரோடு ரோடாக. ஏன்னா பெரிய பெரிய கடையில் தான், அந்த மாலில் தான் நம்ம பார்த்துருப்போம் அதெல்லாம். இப்போ வந்து இது மாதிரி போட்டாங்க. இது வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இந்த மாதிரி வந்து சிப்ஸில் வந்துட்டு ஏதோ சிக்கன் பன்னீர்லாம் வந்து போட்டு தராங்கன்னு சொல்லிட்டு, வெஜிடேரியனாக இருந்தால் பன்னீர், நான் வெஜிடேரியனாக இருந்தால் சிக்கன் வந்துட்டு போட்டு, சிக்கன் 65 அது போட்டு மைனஸ் போட்டு என்னென்னமோ போட்டு வந்து கொடுக்குறாங்க. பட் சூப்பராக இருந்ததுங்க அது. நிஜமாவே நான் ஒரு வாய் வாங்கி சாப்பிட்டு பார்த்தேன் பசங்க கிட்ட இருந்து. 4 நான் வந்து சொல்லியிருந்தேன், 4 வந்து லேஸ் வந்து சொல்லியிருந்தேன். அதில் வந்து லேஸில் நம்ம ஆரஞ்சு கலர் லேஸ், எந்த கலர் லேஸில் வேணாலும் செய்யலாமா. பட் அவங்க வந்துட்டு எங்களுக்கு ஆரஞ்சும் க்ரீனும் தான் அப்போதைக்கு இருக்குன்ற மாதிரி அதில் வந்து செஞ்சு கொடுத்துருந்தாங்க. சூப்பராக இருந்தது. அதேமாதிரி சாக்லேட்டு, அப்புறமா கேக்கு அதெல்லாம் வந்துட்டு ஹோம் மேடு தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வீட்லேயே வந்து செஞ்சு தான் வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அவங்க வந்து ஃப்ரீலான்சர் மாதிரி தான், ஷாப்ஸ்லாம் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லி நம்பர் மட்டும் தான் என்கிட்ட கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப டேஸ்ட் பிடிச்சி போக தான் நான் அவங்ககிட்ட வந்து எப்படி இருக்குது, ஷாப் ஏதாவது வச்சுருக்கீங்களான்னு கேட்டேன். அப்போ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்பர் மட்டும், கான்டாக்ட் நம்பர் மட்டும் என்கிட்ட கொடுத்தாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது. பசங்க சின்ன பசங்க தான், அவ்வளோ ஆசையாக வந்து ஹைஜீனிக்காக செய்கிறாங்க. நல்லா வந்து நாங்கள் போய் நிற்கும் போது கூட்டமே இல்லை. ஆக்சுவலாக அங்கே ஒரே ஒரு பையன் தான் வந்து வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தான். என்னதுன்னு போய் கேட்கும் போது என் பொண்ணு வந்து கண்டுபிடிச்சாமா, இதெல்லாம் வந்து ரொம்ப ரேராக கிடைக்கிற ஐட்டம், இந்த மாதிரிலாம் வந்து ஃபாரின்ல தான் நான் பார்த்துருக்கேன், யூடியூப்லலாம் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கா. இங்கே வந்துட்டு இது கிடைக்கும், சரி சாப்பிட்டு தான் பாருங்களேன்னு சொல்லிட்டு 4 பேருக்கு, 4 பேர் மீன்ஸ் என் பொண்ணு, என் பையன் அண்ட் என் பையனோட ஃப்ரெண்ட்ஸ் 2 பேர் கூட வந்திருந்தாங்க. அவங்களுக்கும் சேர்த்து வந்துட்டு 4 வந்து சொல்லியிருந்தேன். அப்போ தான் அவங்க காரம்லாம் ஸ்பைசஸ்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக போடணுமா என்ன ஏதுன்னு கேட்டுட்டு இருந்தாங்க. அப்போ இல்லை மைல்டாகவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு சொன்னேன். ஏன்னா பசங்க சாப்பிட்றது நார்மலாக இருக்கட்டும் அப்படின்னு. அப்போ தான் அவங்க கேட்டுட்டு இருக்கும்போது, இல்லைங்க என்கிட்ட விசிட்டிங் கார்டு ஏதாவது இருக்கானா, அதுவும் கிடைக்கல, என்கிட்ட வந்து விசிட்டிங் கார்டெலாம் வந்து இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி ஓகேன்னு நான் கான்டாக்ட் நம்பர் மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறோம் இல்லை ஏதாவது வைக்கிறோன்னா நம்ம கூட இந்த மாதிரி கேட்டுக்கலாம்ல, வந்து செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. என் பொண்ணோட ஃபங்க்ஷனுக்குலாம் வந்து தெரிஞ்சிருந்தா நான் கண்டிப்பாக கூப்பிட்ருப்பேன். பசங்க ரியாக்ஷன் மட்டும் பாருங்கள், சூப்பராக இருக்கு சொல்லுவாங்க.
எப்படி இருக்கு?
இல்லையே, நான் இங்க லட்சுமி கோயிலுக்கு வந்துட்டேன், நீங்க வரலன்னு.
பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும் அவங்க வந்துட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க செம்மையாக. அண்ட் இது வந்துட்டு நான் கேக் வந்துட்டு ஒன்று சொல்லியிருந்தேன் எனக்காக. அவங்க வந்து ப்ரௌனி பவுல் கேக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சொல்லியிருந்தாங்க. ஸோ இங்கே பாருங்கள் கூட்டத்தை. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து வாங்கி சாப்பிட ஆரம்பித்தோன்னே நிறைய பேர் எங்கள் பின்னாடி வந்து நின்றுட்டாங்க. அப்புறமா நான் வந்து இது எப்படி டேஸ்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு, ஏன்னா ஹோம் மேடுன்னு வேறு சொல்லியிருந்தாங்களா, எனக்கு அதனாலே வந்துட்டு ரொம்ப ட்ரை பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ வாங்கி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். சூப்பராகவே இருந்தது, நிஜமாவே வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. நானும் சாப்பிட்டு பசங்களுக்கும் சும்மா ஒரு ஒரு வாய் வந்து ஊட்டினேன். 60 ருபீஸ் தான் வந்துட்டு சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. அந்த லேஸ் எதுவும் இருக்குது இல்லைங்களா, அதுவுமே 60 தான் ஒன்று. அண்ட் இந்த ப்ரௌனி பவுல் கேக்கும் வந்துட்டு 60 ருபீஸ் தான் வந்து சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்தது, செம்ம. அதாவது பாதி கூட என்னால் சாப்பிட முடியல, அந்தளவுக்கு தெகிட்ட ஆரம்பிச்சிச்சு. கொஞ்சோண்டு தான் கொடுத்தாங்க, அவ்வளோ அவ்வளோ டேஸ்ட்டு. இந்த டேஸ்ட் வந்து நான் இது வரைக்கும் எங்கேயுமே சாப்பிட்டதில்லைன்னு சொல்லணும். ஒரு மாதிரி நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், அந்த பொண்ணு போட்டிருப்பா, ஒரு மாதிரி தூளாக வந்துட்டு இருந்தது கேக்கு. அது வந்து போட்டு அது மாதிரி மேலே சாக்லேட்ஸ்லாம் வந்து போட்டு சூப்பராக வந்து இருந்தது செம்மையாக. நாங்கள் அங்கே சாப்பிட்டுட்டு நாங்கள் அப்புறம் திரும்பவும் வந்து அப்படியே சுற்றிட்டு அப்படியே பார்த்துட்டு அப்படியே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரோம். கரெக்டாக தேர் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. எதிர்க்க வந்து வந்துட்டு இருந்தது. ஸோ அதை அப்படியே பார்த்துட்டு நம்ம சாமி பின்னாடியே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறமா திருப்பி வந்து மனசு கேட்கல. அப்புறம் சரி இந்த ஊர்வலமாக எல்லாரும் போவாங்க, நம்ம போய் அங்கே நிற்கலாம், அவங்களெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் வந்து நின்று பார்த்துட்டு ரொம்ப லேட்டாக தான் அன்றைக்கி வீட்டுக்கு வந்து நைட்டு போனோம். ஸோ பசங்க என் கூடயே தான் இருந்தாங்க. ஒரு பையன் மட்டும், பையனோட ஃப்ரெண்டு ஒரு பையன் மட்டும் அவங்க அம்மா வந்து பிக்கப் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஸோ இன்னொரு பையன் எங்கள் கூடவே தான் இருந்தான். லாஸ்ட்டாக நாங்கள் வீடு கிளம்புற வரைக்கும் வந்துட்டு எங்கள் கூடவே தான் இருந்தான். ஸோ அவனை அப்படியே அவனையும் வந்து கூட்டிகிட்டு போய் எங்கள் வீட்டுக்கு பக்கம் தான் அவன் வீடும். ஸோ அங்கே போய் ட்ராப் பண்ணிவிட்டு அப்படியே நாங்கள் வந்துட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸோ ஊர்வலம் ஆரம்பிச்சாச்சு, பட்டாசுலாம் வெடிச்சு பயங்கரமாக வந்துட்டு ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பலூன்ஸ்லாம் வந்துட்டு இது பண்ணிவிட்டு இதெல்லாம் பாருங்கள், இந்த மாதிரிலாம் வந்து வச்சுருந்தாங்க இந்த தடவை. சூப்பராக இருந்தது. அந்த கலர் கலராக வந்து அந்த பேப்பர் மாதிரி வந்து விழும்ல, அதெல்லாம் வந்து மேலேயே எங்கள் மேலேயே அது கரெக்டாக இந்த பக்கம் காற்றடிக்கும், ஃபுல்லாக எங்கள் மேலேயே வந்து கொட்டிடுச்சு. நாங்கள்லாம் இந்த சைடு நிற்கும் போது அவ்வளோ நல்லா இருந்தது பார்க்க. கலர் கலராக அவங்க ரெடி பண்ணி வச்சுருக்காங்க போல இருக்கு. நெக்ஸ்ட் டைம் வந்து போடும்போது ரெட் கலரோ என்னமோ வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ நாங்கள் ஃபுல்லாகவே வந்துட்டு அது பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே அங்கேயே தான் வந்து சுற்றிட்டு இருந்தோம், என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். முடிச்சுட்டு கொஞ்சம் லேட்டாக தான் வந்து கிளம்பணும். நடுவுலேயே கிளம்பலான்னு பார்த்தோம், சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து சுற்றி பார்த்துட்டு வந்து கிளம்பிட்டோம். பெருசாக நான் வந்து எதுவும் வாங்க மாட்டேன், ஏன்னா ஆஸ் யூஷுவல் நம்மக்கிட்ட இருக்கிற திங்ஸ் தான் நிறைய அங்கே இருக்கும். அதனால் எதனா தேவை இருந்தால் வாங்கலாம். பட் எனக்கு தேவை இல்லை அப்படின்ற பட்சத்தில் நான் எதுவும் வந்து பர்ச்சேஸ் பண்ணல. பசங்க மட்டும் சாப்பிட்றதுக்கு எல்லாம் அதெல்லாம் கேட்டனால அது மட்டும் கொஞ்சம் வாங்கி கொடுத்துருந்தேன். ஏன்னா இப்போ பசங்க வளர்ந்துட்டனால எதுவும் பெருசாக வந்து கேட்கறது இல்லை என்கிட்ட. சின்ன பசங்களாக இருக்கும்போது நிறைய வந்து கேட்பாங்க விளாட்றதுக்கு எல்லாமே. இப்போ வந்து அவ்வளோ வந்துட்டு கேட்கறதில்ல, கொஞ்சம் வளர்ந்துட்டாங்க பசங்கன்றனால எதுவும் சரியாக கேட்கறதில்ல. அவ்வளோதான். அங்கேருந்து வந்துட்டு நாங்கள் தேரும் வந்துட்டு திரும்பி வந்து நின்றுட்டு இருந்தது. ஸோ கிளம்பலான்னு தான் அவன் பாதியில் வந்து திரும்பவும் போய் அங்கேயே வந்து நின்றுட்டோம். பார்த்தீங்கன்னா திரும்பவும் பாருங்கள், திரும்பவும் வந்து இதே பிளேஸில் கிளம்பலான்னு பாதித்தோட போயிட்டு திரும்பவும் வந்து ரிட்டர்ன் வந்து அங்கேயே நின்றுட்டோம். அண்ட் வந்து தேரும் வந்து இப்போ கிளம்ப ஆரம்பிச்சிச்சு. எதிர்க்க வந்து அப்படியே ஆப்போசிட்டில் வந்துட்டு வந்துட்டுருக்கு. ஸோ தேர் கூட தான் வந்துட்டு அந்த வேல்லாம் வந்து வச்சுருப்பாங்கள்ல, குத்திருப்பாங்களே, சாரி, அவங்களாம் வந்துட்டு அது கூட தான் வரேன்றாங்கனால நான் அங்கேயே வந்து நின்றுட்டு சரி பார்க்கலாம், ஏன்னா கொஞ்சம் பேரை தான் நான் பார்த்தேன். ஸோ அதெல்லாம் நல்லாயிருக்கும் பார்க்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வைப்ரேஷனாக இருக்கும் அப்படின்ட்டு அங்கேயே வந்து நின்றுட்டேன். அண்டு தலைமையில் கரகம் வச்சுருப்பாங்களா, அவங்களாம் வந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஸோ தேரை வந்துட்டு அந்த இடத்துல தான் நின்று எப்போவுமே வந்து திரும்பும் போல இருக்குது. எனக்கு சரியாக தெரியல. மோஸ்ட்லி நான் வந்து ரொம்ப நேரம் வந்து நிற்க மாட்டாங்க. அங்கேயே வந்து பார்த்துட்டு நான் வந்துட்டு ரிட்டர்ன் வந்துடுவேன். ஸோ அன்றைக்கி வந்துட்டு ரொம்ப நேரம் வந்து நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் தேரும் வந்து கிளம்புனதுக்கப்புறம் பின்னாடியும் வந்துட்டு செம்ம கூட்டம். ஆனால் பயங்கர க்ரௌடாக இருக்கும். இந்த திருவிழா வந்து அவ்வளோ கிராண்டாக வந்து நடக்கும். செம்மையாக வந்து இருக்கும் பார்க்கறதுக்கு. இப்போ பாருங்கள், அதை பாருங்கள், அந்த ரெட் கலர் வந்துட்டு நான் திரும்பவே இல்லை, டக்குன்னு நான் இந்த சைடு எடுத்துகிட்டு இருக்கேன், அவங்க வந்து அதை பிளாஸ்ட் பண்ணிட்டாங்க திடீர்னு. ஸோ டக்குன்னு தான் வந்து திரும்பி வந்து உங்களுக்கு எடுத்திருந்தேன். இந்த தடவை வந்து ரெட் கலர் வந்து வந்திருந்தது. ஸோ இப்போ வந்துட்டு அந்த கரகம்லாம் ஜோடிச்சுட்டு அவங்களாம் வந்துட்டு பின்னாடி வந்துட்டு நிறைய பேர் இருந்தாங்க. நிறைய பேர் தீ மிதிச்சாங்க அங்கே. நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். முன்னாடியே நான் அந்த நெருப்பு ஏரியெல்லாம் வந்து காமிச்சிருப்பேன். அதே மாதிரி நெருப்பு எரியுமோ அந்த பக்கத்தில் இருக்க பில்டிங்க்கெலாம் எதுவும் ஆகிடக்கூடாது அப்படின்றனால கோணியில் தண்ணி வச்சுட்டு ஃபுல்லாக ஈரம் பண்ணிவிட்டு அந்த இதுலலாம் வந்து போட்டு வச்சுருந்தாங்க, ஏதோ வந்துட்டு ஆகிடக்கூடாது அப்படின்றதுனால. ஸோ அதனால் வந்துட்டு அந்த அவ்வளோ சேஃப்டியாக வந்துட்டு அந்த இடத்த வந்து சூப்பராக வந்து பண்ணியிருந்தாங்க. ஃபுல்லாக ஈரம் பண்ணி எதுவும் பாதிப்பு வந்து ஏற்படக்கூடாதுன்னு. நிறைய பேர் தீ மிதிக்கிறவங்கள பார்த்தேன். அவங்களும் வந்துட்டு அந்த ஃபேஸில் வந்துட்டு இதுவெல்லாம் போட்டுட்டு அந்த மாதிரி நிறைய வந்துருந்தாங்க. அந்த மேக்கப்லாம் வந்துட்டு நிறைய போட்டுட்டு அது மாதிரிலாம் இருந்தாங்க. இந்த வேல் பாருங்கள், நிறைய பேர் இந்த மாதிரி வந்துட்டு குத்திட்டு பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது நல்லா இருந்தது. ஸோ அதனால் வந்துட்டு அங்கேயே வந்து நின்றுட்டு நாங்கள் வந்துட்டு பார்த்துட்டு கொஞ்ச நேரம் கிளம்பிட்டோம். நிறைய பேர் ஊரில் இந்த மாதிரி வந்து திருவிழா நடக்கும்ல. இப்போ ஆடி மாதம் ஆரம்பிச்சிட்டாலே நான் சொன்ன மாதிரி வைப்ரேஷன் பயங்கரமாக இருக்கும். இவங்க வந்து விபூதி வந்துட்டு எல்லாருக்குமே வந்து அங்கே கொடுத்துட்டு இருந்தாங்க. நானும் வந்துட்டு வாங்கிட்டு வீட்டில் பசங்களுக்கும் வச்சுட்டு, அவங்க ஃப்ரெண்டுக்கும் அந்த பையனுக்கும் வச்சுட்டு அந்த வீட்டுக்கும் வந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தேன். அண்ட் நிறைய ஊரில் இந்த மாதிரிலாம் வந்துட்டு சூப்பராக வந்து இந்த மாதிரி வந்து நடக்கும்ல. செலப்ரேஷன் வந்துட்டு சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு ஏரியாலுமே, ஒரு ஊர்லேயும் ஒவ்வொரு ஏரியாலையுமே வந்துட்டு சூப்பராக வந்து பண்ணுவாங்கல்ல இந்த செலப்ரேஷன்ஸ்லாம் வந்துட்டு நல்லாயிருக்கும். இவருக்கு வந்துட்டு சாமி வந்துச்சு, அதனால் அவர் காலில் போய் எல்லாருமே விழுந்து ஆசீர்வாதம்லாம் வந்து வாங்கிட்டு விபூதி வச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் வந்து இந்த மாதிரி பார்த்தோம். ஸோ பார்த்துட்டு அப்படியே வந்து நடந்துகிட்டே அப்படியே பார்த்துட்டே அப்படியே வந்து வீட்டுக்கு போயிட்டோம். ஸோ அப்படியே போகிற வழி தான் நம்ம வீடு அப்படின்றதுனால அப்படியே வந்து பார்த்துட்டே நிறைய பேர் வந்தாச்சு. குட்டி குட்டி பசங்களாம் கூட வந்துட்டு தீ மிதிக்கிறதுக்கு அந்த ட்ரெஸ் எல்லாம் வந்து போட்டுட்டு வந்து பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இந்த மாதிரி காளி வேஷம் அதெல்லாம் வந்து போட்டுட்டு பயங்கரமாக இருந்தது பார்க்கவே. அதெல்லாம் ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ நிறைய ஊரில் இது மாதிரி நடந்துருக்கும். அண்ட் இந்த வீடியோ அவ்வளோதான். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.